பிலாதி பிலாதி தான். பிலாதினா என்ன? எங்க ஊரு எங்க மண்ணு, எங்க மண்ணு எங்க ஊருங்கிற கேஸ் தான். நம்மளும் அரபு தான், நாங்கள் அரபுகள்ங்கிற கோஷம் தான் அவங்கள்ட்ட மிஞ்சி இருக்குமே தவிர எல்லா அரபுகள்ட்டையுமே சவுதி அரேபியா உள்பட அரபுங்கிற ஒரு பார்வையில பார்ப்பானே தவிர இஸ்லாம்ங்கிற ரெண்டாவது இதா போயிடும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையை நம்ம பார்க்கணும். அதனால இதை வந்து நீங்க தற்கொலை இல்லை நீங்க சொல்லி போர்ல கொண்டு வர்றதா இருந்தா போருக்கு சொன்ன அந்த கருத்துக்கள்லாம் இருக்கணும், களம் இருக்கணும். இன்னும் சொல்ல போனா மக்காவுல வந்து ரசூலுல்லாஹி வந்துட்டாங்க. அங்க வந்து முஸ்லீம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களும் கலந்து இருக்கிறாங்க. கலந்து இருக்கிறத பத்தி சூரத்துல் ஃபத்ஹ்ல என்ன ஃபத்ஹ் நாடு ஆரம்பிக்கும்ல, அந்த அந்த சூறாவை எல்லாம் சொல்லி காட்டுறான். நீங்கள் யுத்தத்துக்கு போனீங்க, அவன் தான் உங்களை வந்து யுத்தம் செய்யாம தடுத்தான். ஹுவல்லதி கஃப ஐதியக்கும் பத்தனி மக்கா, மக்காவுடைய மையப்பகுதியில் வைத்து யுத்தம் செய்யாமல் அவன் தான் உங்கள் கரங்களை தடுத்தான். ஏன் தடுத்தான் கேட்டா, அங்கேயும் வந்து முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், நீங்கள் வந்து அட்டாக் பண்ணக்கூடிய நேரத்தில் அவர்களும் பாதித்து விடக்கூடாது என்பதற்காகத்தான் அல்லாஹ் அதை தடுத்து காப்பாத்தினேங்க. அந்த சூரத்துல் ஃபத்ஹ படிச்சுட்டு வந்தீங்கன்னா அல்லாஹ் ஏன் தடுத்தானா, மக்காவாசிகளோட இவங்க சண்டைக்கு போனாங்கன்னா ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் மக்காவில் ஒரு முஸ்லீம் மட்டும் அடி வாங்க மாட்டான், நம்ம காபிர் மட்டும் அடி வாங்க மாட்டான், அங்க இருப்பாங்களே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஹிஜ்ரத் செய்ய முடியாத பலவீனர்கள் இருப்பாங்களே, அவர்களும் சேர்ந்து அங்க அழிக்கப்படுவார்கள். அதை தவிர்ப்பதற்கு ஒரு கவர்மெண்ட்டுக்கே போற விலகிட்டாங்களாம், போர் செய்யாம உங்களை தடுத்துட்டாங்களாம். இன்னைக்கு நம்முடைய காரியம் அதான பண்ணுது, எவனோ ஒருத்தாங்க அடிக்க இங்க வந்துட்டு 400 அப்பாவை காலி பண்ணிடுறாங்க. அங்க எவனோ அடிக்கிறான். இந்த மக்கள் மேல அம்பு வெட்டக்கூடாது கத்தி போடக்கூடாதுங்கிறதுக்காக அல்லாஹ் வந்து அவ்வளவு பலத்தை கொடுத்துருந்த நேரத்துல ஸ்டாப் பண்ணிட்டான். மக்காவில மட்டும் யுத்தம் செய்ய விடல, ஏன்னா கலந்துருக்கிறாங்க அங்க. அந்த இடத்துல யுத்தம் செஞ்சிடாதீங்க, யுத்தம் செஞ்சீங்கன்னா அங்க ஒரு 25% ஏற்றுக்கொண்டவர்கள் அவங்க அழிஞ்சிருவாங்க, அதுக்காக நான் தடுத்தேங்கிறான். அந்த சூரத்து பத்தத்துல அது கப்பா இதைக்கும் இது பத்தனி மக்கான்னு ஒரு பத்தம் என்ன பத்தகனாங்கிற எத்தனை சொல்லாது, அதை பாத்துக்கிறங்க. அதுல அந்த வசனம் நம்பர் எல்லாம் பின்னாடி சொல்றேன். அப்ப அந்த மாதிரி நம்முடைய நடவடிக்கைகள் என்ன இருக்கக்கூடாதுன்னா, ஏற்று நிக்கிறோம்ல நம்ம தான் அதை தாங்கணுமே தவிர நம்மளை அனுப்பிட்டு நம்ம பாதுகாக்க கடமைப்பட்டிருக்கிற பெண்கள் சிறுவர் இருக்காங்களே அவங்க மீது அட்டாக் பண்ற வேலையை நீங்க செய்யக்கூடாது. அதை வந்து அல்லாஹ் ஒத்துக்க மாட்டான். அது எப்ப உங்களுக்கு ஏன் முடியலன்னா, நீங்க அணி உங்கள்கிட்ட படை இல்லை, நாடு இல்லை, தேசம் இருந்து நாடு இருந்து படை இருந்துங்கன்னா எல்லையில தடுத்து நிறுத்தலாம், சோல்ஜர்கள் அடி வாங்குவான், மக்கள் பாதுகாப்பா இருப்பாங்க. இங்க என்ன நடந்துகிட்டு இருக்குது? சும்மா கழுத்தனா போய் அடிச்சு ஓடி போயிடறான், இங்க வந்து அடிச்சு பின் எடுத்து போறாங்க, அடிச்சா ஓடி போயிடுறான். யாரு அடி வாங்குறான்னு கேட்டா மக்கள் அடி வாங்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு வழிமுறையை நீங்க வந்து அவன் உயிரை வெறுத்து போறது மட்டும் தற்கொலைக்கு ஆதாரம்னு சொல்லக்கூடாது. போருக்குரிய எல்லா சருத்தும் வந்து இருக்கணும். ஒரு சருத்து மிஸ் ஆனாலும் அவங்க போர் செய்யல, இஸ்லாமிய அடிப்படையில போர் செய்யல அப்படிங்கிறது தான். அது போக உயிரை காக்கும் போர்ல, நிலத்தை காக்கும் போர்ல அதுக்காக கொல்லப்படுறான்னு வைங்க, அது யாரு கொல்லணும்? நாட்டுக்கு சொந்த கவர்மெண்ட்ல நாடு கவர்மெண்ட்ல செய்யறத கவர்மெண்டே விட்டு கொடுத்துட்டு இருக்கீங்க.
கவர்மெண்ட் தான் செய்யணும். அதாவது அவருடைய சொந்த வீடாது இந்த போராளிகள் பண்றாங்களே, அவங்களுடைய சொந்த வீடா நாட்டுக்கு சொந்தமான, அவங்க கருத்துப்படி நாட்டுக்குரியது. நாடுனா கவர்மெண்ட் இருக்கு. நாட்டை காப்பாற்றுற பொறுப்பு யாரை சேர்ந்தது? கவர்மெண்ட் சேர்ந்தது. கவர்மெண்ட் இருக்கும்போது இவன் எதுக்கு போயிட்டு சண்டைக்கு வம்புக்கு வர்றான்? கவர்மெண்ட் தனக்கு சக்தி இருக்கும்போது பலத்தை பார்த்து பதிலடி கொடுக்க முடிஞ்சா முடியும். முடியல நம்ம வீக்கா இருக்கணும், அல்லாவுடைய வசனங்கள் நமக்கு சலுகை இருக்குன்னு நினைச்சாங்கன்னு சொன்னா ஒதுங்கிட்டு போயிடுவாங்க. நம்ம ஏதோ வீரம்ன்ற இதை நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா கிறிஸ்தவ மார்க்கம் அன்னைக்கு உலகத்துல வளர்ந்துருக்கு. ஏன் வளர்ந்துச்சு? இதே இந்தியாவுல குஜராத்ல நம்மளுக்கு வாங்கின அடியோட அதிகமா அடி வந்தா நம்ம ஒரு தடவை வாங்கியிருக்கிறோம். இதுக்கு முந்தி 3 வருஷமா யார் வாங்கினா? யார் வாங்கினா? கன்னியாஸ்திரியில இருந்து, சர்ச்சுகள் இருக்கிறதுல இருந்து, பைபிளுக்கு ரோட்ல ஒரு கொளுத்துனதுல இருந்து அதிகப்படியான அட்டாக் ஆளாக்குன சமுதாயம் எது? அவங்க. இன்னைக்கு வளர்ந்துகிட்டே இருக்கான், அவன் வாடு போயிட்டே இருக்கான், அவன் வாடு கண்டுக்கிட மாட்டான். அதாவது அடி அடி வளர்த்து நல்லதுன்னு சொல்லிட்டு அவன் மாட்டுக்கு பிரச்சாரத்துல ஒண்ணு குறியா இருக்கான். ரசூலுல்லாஹி இந்த மாதிரி கடமையாக்கல, மார்க்கம் கடமையாக்காத ஒண்ணு செஞ்சா நீங்க வந்து அது தப்பு தான், தற்கொலை தான். மார்க்கத்துல உங்களுக்கு கடமையே கிடையாது. போர் இருக்கிற மக்களை அழிக்கிறதுக்கு எவ்வளவு பொருளாதார செலவு, எவ்வளவு நஷ்டம், எவ்வளவு வேஸ்டி. மார்க்கத்தை கடைபிடிக்காத அளவுக்கு மார்க்கத்தை விட ஓடி போயிருவோம். ஒரு கட்டத்துல ஒரு அளவுக்கு மேல அந்த துன்பங்கள் வரும் பொழுது ஓடி போற அளவுக்கு நம்ம தள்ளிடுவோம். பேசாம இன்னைக்கு ராஜேந்திர ரீதியா என்ன காரியங்கள் செய்யணுமோ அதான் இப்ப அவங்க செய்யணும்.
தௌஹீத் பிரச்சாரம் பண்ணுவாங்க.
thowheed பிரச்சாரம் பண்ற ஒரு கேள்வி தொடர்ச்சி மிச்சம் இருக்கு. thowheed பிரச்சாரம் பண்ணும் பொழுது நம்ம சில பிரச்சனைகளை எதிர்கொள்றோமே அப்படிங்கிறாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்றது? ஏத்து அடிக்கக்கூடாது. இது வரைக்கும் அடிக்கல. இது வரைக்கும் அடிக்கிறதுன்னு சொன்னா நம்ம எந்த ஊர்லயும் தீர்மானம் போட்டு நம்ம அடிக்கல. எதிர்த்து பிரச்சாரம் பண்றவங்களை என்ன பண்ணுவோம்? சட்டத்தின் அடிப்படையில் ஒரு கேஸை போட்டு விடுவோம். அதாவது நம்ம என்ன பண்றோம்னா, பள்ளிக்கு தடுத்தாங்கன்னு சொன்னா ஒரு வழக்க போடுவோம், 2 பேரும் இழுத்தடிப்போம், வேண்டாம் வம்புன்னு சொல்லி நீங்க என்ன பண்ணிட்டு போங்கடான்னு விட்டுருவாங்க. இந்த மாதிரி ஒரு ஈஸியா பண்ணிட்டு போயிடலாம். வேலையை பெரிய விஷயம்லாம் கிடையாது, ஒரு சின்ன வேலையில செஞ்சுட்டு போயிடலாம். போது அடிச்சுட்டீங்கன்னு வைங்க, முடிஞ்சு. 10 10 தான், 100 100 தான். திருப்பி அடிச்சீங்கன்னு சொன்னா 10 பேர் 10 இருப்பீங்க. அவன் அப்படியே அடிய சொல்லிக்கிட்டே யூனிட் ஆயிடுவான். அப்ப நீங்க வாங்கிக்கிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா ஏன்டா அடிக்கிறேன்னு அங்கே ஒருத்தன் கேட்பான். ஒரு அடி இருக்கும்போது பார்த்துட்டு இருப்பான். ஒருத்தன் பொண்டாட்டி அடிக்கிறாங்க, ஒரு அடி இருக்கும்போது பார்த்துட்டு இருப்பான், ரெண்டாவது அடி பார்த்துட்டு இருப்பான். ரோட்ல இருக்கு இருக்கும்போது அடுத்தவன் போய் தலைவரானா இல்லையா, குடும்ப விஷயம் யாராவது இருக்கிறானா, நம்ம இருக்கிற இது வந்து மனிதனுடைய இயல்பு. இது குடும்ப விஷயத்துக்கு மட்டும் இல்ல, எல்லா விஷயத்துக்கும் இயல்பு. கொள்கை ஏத்துக்கிறாங்க நாங்க கேட்போம். அளவுக்கு மீறி அதிகமா போகும்போது ஏன்டா அவனை அடிக்கிறீங்க, நான் போய் திரும்ப என்னடா பண்ணுவீங்க? இந்த வீம்புல உமர் இல்லாம வந்தாரு, உமர் இல்லாம இஷ்டத்தை விளக்கிட்டு வந்தவரா வீம்புக்கு வந்தாரு. இதுல ஒரே அப்படி என்ன மிதிக்கிறீங்க, இப்ப நான் பண்ண என்ன செய்வீங்கன்னு கேட்டாரு. அது வீம்புல அப்படி என்ன செய்யும் வருவாங்க, ரொம்ப பெரிய ஸ்ட்ராங்கான ஆட்கள் ஆயிடுவாங்க. எத்தனை பேர் வீம்பு வந்தாங்களோ நீ பக்காவா இருக்கிறாங்க தகுதி இல்ல, வீம்புக்காக வந்தாங்க. அல்ல அவங்க வீம்பை கொடுத்து கொண்டாந்து சேர்த்துருக்காங்க. அதனால வந்து அடி திருப்பி அடிக்க கூடாது. நீங்க பிரச்சாரம் தான் பண்ணனு அவங்களுக்கு சொல்ல கடமைப்பட்டிருக்கணும்.
ரஜினி IAS IPS அவங்க வந்து சாராய கடை ஆர்டர் பண்ண வேண்டியது இருக்கு.
அதாவது IAS IPSல இருக்கக்கூடிய நேரத்துல அந்த சட்டத்தின்படி நம்ம சில தப்புகளை செய்ய வேண்டிய நிலைமை வருது இல்லையா? தப்பு செய்ய வேண்டி வருது. அதுல மட்டும் வரல, அதுதான் உங்களுடைய உண்மையில உள்ளத்துல இருந்து சொல்றது உண்மையா இருக்குமே. ஆனால் நீங்க ஒரு ஸ்கூல் நடத்தினாலும் வருது. நீங்க ஒரு ஸ்கூல் நடத்துனீங்க, அதுக்கு பாட புத்தகம் தருவான், அந்த பாட புத்தகம் அரசாங்கம் வெளியிடுவான். அதுல என்ன வர மண்ணை வணங்குற மாதிரி அந்த பாட்டை எழுதி வச்சிருப்பான். அதுதான் நீங்க 1ஆம் கிளாஸ் பிள்ளையில இருந்து பாடம் சொல்லி கொடுக்கணும் அந்த பிள்ளைகளுக்கு. அப்படி கொடுக்கணும்னு வர்ற காரணத்தினால நீங்க பள்ளிக்கூடம் நடத்தாம இருக்க போறீங்களா? பள்ளிக்கூடம் நடத்துவீங்க. அப்ப எந்த ஒண்ணு நீங்க இந்த நாட்டில் செய்ய இயலாது.
கொடுக்குற மானியமே வட்டி தான்.
இல்ல, அந்த பிஜே பேங்க்ல எடுத்துக்கிட்டா வட்டி கணக்கு வருது.
அது கொடுக்குற மானியம் வட்டி தானே.
இல்ல, அது ஒண்ணு விஷயம். ஒரு அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர் வந்து அவருக்கு இடப்பட்ட கடமையை செய்யறாருங்கிற அடிப்படையில அரசாங்கம் உத்தரவு போடுது, யாரெல்லாம் வெறுத்து இந்த பண்ணி செய்ய போறாங்கன்னு சொல்லிட்டு செஞ்சாருன்னா குற்றமாகாது. அதான் அவங்களுடைய சட்டமா இருக்குது. அப்ப அதே நேரத்தில் வந்து மதுவிலக்கு பிரச்சாரம் பண்ணுவதற்கு அவர் தலைமையில குழு இருக்குது. கையெழுத்து போட்டு விடுவாரு. மது குடிக்காதீங்கன்னு சொல்வதற்கு அதுக்கும் பொறுப்பு யார் கையில இருக்கு? அவர்கள் தான் இருக்குது. அப்ப அந்த மாதிரி நல்ல விஷயங்களை செஞ்சுக்கலாம். அதே போல ஒரு IPS இருக்காரு, லஞ்சம் வாங்கலாம், ஊழல் பண்ணலாம், அந்த மாதிரி அதிகாரம் இருந்தா கூட நல்லது செய்வதற்கு அவருக்கு அதிகாரம் இருக்குல்ல, சமுதாயத்துக்கு உதவி செய்வதற்கு அதிகாரம் இருக்கிறது. அந்த மாதிரி அடிப்படையில தான் அந்த வேலை. எந்த வேலையும் நீங்க பார்க்க இயலாது. ஒரு ரயில்வேல வேலை பார்க்க முடியும், நீங்க ஏர்போர்ட் பைலட்டா நீங்க போக முடியுமா? அப்ப இந்த மாதிரியான ஒரு தப்புகள் இருக்கக்கூடிய ஒரு நாட்டுல வந்து நம்ம அளவுக்கு நம்ம சொந்த விஷயம் இருக்குல்ல, அவருக்கு வந்து தண்ணி வாங்கி கொடுத்துட கூடாது. அவர் அளவுக்கு அதுல வந்து ஈடுபாட்டக்கூடாது. அவருடைய சொந்த தேவைகளுக்கு அந்த மாதிரி வட்டி கட்டி வாங்கிடக்கூடாது. அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டாரே ஆனால் அது வந்து நம்ம தப்பு சொல்ல முடியாது.
yusuf நபி கூட எந்த விதமான குஃபாருடைய ஆட்சி கீழே தானே இருக்கு.
இருந்தாங்க yusuf நபி இருந்தாங்கல்ல, yusuf நபி இருந்ததுல அந்த அந்த ஆட்சி பர்ஃபெக்ட் ஆட்சின்னு சொல்ல முடியுமா? அந்த ஆட்சியுடைய சட்டப்படி தான் அவர் அமல் பண்ணியிருக்காரு. நமக்கு குரான்ல தான் ஆதாரம் இருக்கிறது.
ஹலோ.
அவர்
பாதிரியார்கள் வந்து அல்லாஹ் தடுப்பான்னு ரசூலுல்லாஹ் ஒரு இடத்துல சொல்றாங்க. ஒரு அதாவது கிறிஸ்துவத்திலிருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர்கிட்ட ஏன்னு கேட்கும்போது பாதிரி எதை சொன்னாங்களோ அதை தான் நீங்க வந்து கடைபிடிச்சிட்டீங்க, எதை தடுத்தாங்களோ அதை தான் நீங்க தடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது வந்து அதுக்கு தீர்வு என்னன்னு பார்க்கும்போது வந்து இறைவனால் மக்களுக்கு இயற்றப்பட்ட ஒரு சட்டமும் மக்களால் மக்களுக்கு இயற்றப்பட்ட ஒரு சட்டமும் ரெண்டு ரெண்டு சட்டம் இன்னைக்கு வந்து இந்தியாவில நடைபெற்று இருக்கு. இப்ப இறைவனால் மக்களுக்கு இயற்றப்பட்ட சட்டத்துல வந்து எல்லாருமே வந்து அந்த சட்டத்தை தான் கடைபிடிக்கணும்னு இஸ்லாமியர்கள் எல்லாரும் ஒரு மொத்த கருத்துல இருக்கிறோம். இப்ப அந்த சட்டத்தை உருவாக்குறதுக்கு என்ன சோர்ஸ்ன்னு பார்த்தாக்கா இஸ்லாமிய ஆட்சி தான் அதுக்கு ஒரு சோர்ஸுங்கிறாங்க. அப்ப இஸ்லாமிய ஆட்சி தான் அதுக்கு ஒரு சோர்ஸ்னாக்கா தொலைநோக்கு சிந்தனையில அறிவுபூர்வமான சில சித்தாந்தங்களுடைய அடிப்படையில தான் வந்து சிந்தனையோட தான் நாங்க செயல்படுறோம். இப்படி இருந்துட்டு இருக்கும்போது வந்து எங்களை வந்து ஜிகாது கலைக்கிறோம் ஜிகாது கலைக்கிறோம்னு சொல்லிட்டு அதை வந்து வெளியில காமிச்சு கொடுத்தது யாருன்னாக்கா வந்து Pj தான் வந்து வெளியில காமிச்சு கொடுத்தது. 13 வருட காலமாக வந்து நாங்க அறிவுபூர்வமான வேலைகள்ல ஒரு ஒரு புக்குகளும் வந்து இஸ்லாமிய மயில்கற்கள்ங்கிற புக்குகள்ல இருந்து ஆரம்பிச்சு அங்க ஒரு ஒரு புக்குகளும் வந்து மக்கள் மத்தியில வந்து கொண்டு போயிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது தாவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். அவர்களை வந்து எங்களுடைய அந்த கூட்டணியில வச்சிருக்கிறோம். அந்த மாதிரி வந்து நிறைய கருத்துக்கள் அவங்க சொல்றாங்க. இப்படி இருந்துட்டு இருக்கும்போது வந்து இஸ்லாமியர்களுக்குள்ளேயே வந்து நம்ம வந்து காமிச்சு கொடுத்துட்டு இருக்கிறோம். இதுல வந்து அதிகபட்சமா வந்து நாங்க வந்து ஜிகாது செய்யறோம் ஜிகாது செய்யறோம்னு சொல்றாங்களே, அப்ப ஜிகாது செய்யறோம்னாக்கா இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து மாற்றப்பட்ட தீவிரவாதிகள்ல ஒரு தீவிரவாதி வந்து விடியல்வெளிக்காரங்கன்னு சொல்லிட்டு இவங்களால ஐடென்டிஃபை காமிக்க முடியுமா? இஸ்லாத்துல வந்து ஜிகாதும் ஒரு ஜிகாதும் நம்மளுக்கு கூடும் என்பதால் அதுக்கு கேள்விகள் கேட்கப்பட்டாக்கா ஜிகாது வந்து கூடும் அப்படின்னு நாங்க சொல்லிட்டு இருக்கிறோமே தவிர அதுக்கான தற்காப்பு முயற்சிகளை தான் நாங்க எடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உணர்வே வந்து ஒரு சமயத்துல வந்து ரெக்கமெண்ட் பண்ணிச்சு தற்காப்பு முயற்சிகளை வந்து எடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான தற்காப்பு முயற்சிகளை தான் நாங்க எடுத்துட்டு இருக்கிறோம். இதை வந்து ஏன் வந்து இந்த மாதிரி வந்து டபுள் கேம் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கேள்வி கேட்கறாங்க.
அவங்க சொன்னது எல்லாம் ரெக்கார்டிங் பண்ண முடியா?